இது காட் மில்க்லான ஹோம்மேட் சோப். இந்த காட் மில்க் வந்து உங்களுக்கு என்ன கொடுக்கும்னா, ஓவரா இருக்கக்கூடிய ட்ரைனஸை உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் கண்டென்ட்டை உங்களுக்கு இந்த காட் மில்க் கொடுக்கும். ஸ்கின் பிரைட்னஸ் அண்ட் ஃபேர்னஸ்க்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். கொஞ்சம் ஏதாவது டேர்ன் ஆயிடுச்சு ஸ்கின் திடீர்னு நமக்கு ஏதாவது கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படி ஸ்கின் டிஸ்டர்பன்ஸ் ஆகி கொஞ்சம் டல்னஸ் டீப் மாதிரி ஆகுது, கொஞ்சம் ஃபேர்னஸாக இருக்கக்கூடியவங்க, டீப் ஸ்கின்னாக இருக்கவங்க கூடயுமே டீப்பாக கொஞ்சம் ஒரு சன்லைட்ல போயிட்டு வரும்போதும் அந்த மாதிரி வரும்போது ஒரு டீப்னஸ் கொடுக்குது அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டண்டா ஃபேர்னஸ் கொடுக்கக்கூடியது இந்த காட் மில்க்ல உங்களுக்கு இருக்கு. அதனால நீங்க இந்த காட் மில்க் சோப் போட்டு நீங்க ஒரு கிளென்ஸ் பண்ணாலே உங்களோட ஸ்கின் வந்து ஹெல்த்தியா ஃபிளேரா ஒரு கிளாசி லுக்ல நேச்சுரலாவே உங்களுக்கு அந்த நேச்சுரல் க்ளோ கிடைச்சிடும். இது உங்களுக்கு வந்து ஒயின் சோப். நார்மலி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஒயின் அப்படிங்கிறது. நம்ம அப்பப்போ லைட்டா எடுத்து இன்டேக்கா நம்ம எடுத்துட்டோம்னா கூட நம்மளுக்கு வந்து ஃபேஸ்ல அந்த கிளாசி ஃபினிஷும் அந்த பிங்கிஷ்னஸும் நம்மளுக்கு வந்து ஒரு டிண்டட் மாதிரி நேச்சுரலாவே டிண்டட் மாதிரி ஸ்கின் க்ளோயிங் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் ஒயின் அப்படிங்கிறது. நம்ம வந்து சம்டைம்ஸ் இன்டேக்கா எடுத்துக்க கூட முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நமக்கு அந்த மாதிரி இல்லை ஒரு அந்த ஹேபிட் நமக்கு சில பேருக்கு நம்மளுடைய கல்ச்சர்ல அது இல்லை அப்படிங்கும்போது அதை வந்து ஒயின் யூஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது தான் இந்த ஒயின் சோப். இந்த ஒயின் சோப் நீங்க யூஸ் பண்ணி நீங்க உங்களோட ஸ்கின்னை கிளீன் பண்ணும்போது இது வந்து ஃபேஸ் மட்டும் தானே அப்படின்னா கிடையாது. நீங்க வந்து ஃபுல் பாடியே நீங்க வந்து இந்த இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன சோப்ஸும் இதுக்கு அப்புறமா சொல்லக்கூடிய சோப்ஸும் கூட நீங்க ஃபுல் பாடி வாஷ்க்காகவுமே இதை நீங்க எடுத்துக்கலாம். பாடிஸ்லயுமே நமக்கு சின்ன சின்ன pigmentation, skin problems, itching, dryness, wrinkles இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து கியூர் ஆகும். இந்த சோப் நீங்க யூஸ் பண்ணி நீங்க வாஷ் பண்ணும்போது டிண்டட்காக நீங்க வேற எதையுமே தேட வேண்டாம். நல்ல நேச்சுரலியா டிண்ட் பண்ண மாதிரி உங்களுக்கு க்ளோ கொடுக்கக்கூடிய ஒரு சோப் தான் இந்த wine soap. And this is antibacterial soap. இந்த ஆன்டிபாக்டீரியல் சோப்ல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா மெயினா உங்களுக்கு வந்து குப்பை மேனி, டர்மரிக், லெமன் இது போல உங்களுக்கு வந்து ஸ்கின்ல உங்களுக்கு வந்து இருக்க ஆன்டிபாக்டீரியல் எதிர்ப்பு சக்திக்காக உங்களுக்கு வந்து இதுல இவ்வளோ விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கு. ஸ்கின் டிசீஸ் மாதிரி இருக்கவங்க, இந்த சொரியாசிஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க கூட இந்த குப்பை மேனி சோப் நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுடைய அந்த பேட் கிருமிகள்லாம் நசிக்கப்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கறதுக்கு இந்த சோப் உங்களுக்கு ரொம்ப அதிகமா சப்போர்ட் பண்ணும்.